கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டின் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புதிய ஆண்டு முழுவதும் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த கர்த்தர் ஆயத்தமாக இருக்கிறார். ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கும் நமக்கு அவர் கிருபையோடு கொடுத்திருக்கும் ஆசீர்வாதமான புத்தாண்டு வாக்குத்தத்தம் இதுதான். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்குச் சகாயம் பண்ணுவேன். என் நீதியுள்ள வலதுகையால் உன்னை தாங்குவேன். Isaiah நாற்பத்தொன்று பத்து. இந்த வார்த்தையே உங்கள் வாழ்க்கையின் அடித்தளமாக இருக்கட்டும். நான் உன்னுடனே இருக்கிறேன் என்பதே இந்த புதிய வருடத்தின் முதல் செய்தி. இரண்டாயிரத்து இருபத்தாறில் பல புதிய சவால்கள் வரலாம். சில காரியங்கள் உங்களை திகைப்படையச் செய்யலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நீ பயப்படாதே, திகையாதே. இந்த வருடம் முழுவதும் உங்கள் தனிமையிலும் சோர்விலும் அவர் உங்களோடு இருப்பார். பலமே இல்லாத நிலையிலும் அவர் உங்களை பலப்படுத்தி எழுப்புவார். நீங்கள் எதிர்பாராத இடங்களில் உங்களுக்கு சகாயம் வந்து சேரும். உங்கள் கால் இடறும்போது, தடுமாறும்போது அவர் தன் நீதியுள்ள வலதுகையால் உங்களை தாங்குவார். உங்கள் கவலைகளை, பயங்களை, சந்தேகங்களை தேவனிடம் ஒப்படையுங்கள். இந்த வசனத்தை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களுக்காக போராடுவார். இந்த ஜனவரி மாதம் கர்த்தருடைய பலத்தோடு ஆரம்பிப்போம். இந்த பலமும் சகாயமும் இந்த ஜனவரி மாதம் முழுவதும் உங்களோடு இருக்கட்டும். வாருங்கள், ஒரு சிறு ஜெபத்தோடு இந்த வீடியோவை நிறைவு செய்வோம். அன்பு கர்த்தாவே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் மாதத்திற்கான இந்த பயப்படாதே என்ற வாக்குத்தத்தத்திற்காக நன்றி. எங்கள் பயங்களை போக்கி உமது வலதுகையால் எங்களை தாங்கும். இந்த ஆண்டை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.